நவசக்தி அம்பாளினுடைய அவதார நோக்கமும் அவதார நோக்கத்தினுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால், நவகாளிகளை அப்படியே பின்தொடர்ந்து அவங்களுடைய தவ வலிமையும் இவங்களுடைய தவ வலிமையும் சரி, அவங்களுடைய தெய்வீகத்தின் தன்னிலை சார்பும் தன்னிலை சார்பும் சரி, இவங்களுடைய தெய்வீகத்தின் தன்னிலை சார்பும் தன்னிலை சார்பும் சரி, ஒரே மாதிரியான ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கு. நவகாளிகள் என்ன நினைச்சாங்க? மானிட மக்களுக்கு பண்டார சட்டம் கிடைக்கா வண்ணம் செய்யணும், அது மறைபொருளா இருக்கணும். அப்ப மாயைங்கிற திரையை வச்சு மூடி மறைபொருளா வீற்றிருந்த காரணத்தினால மாயைங்கிற திரையை கொடுத்தது ஆதிபத்திரகாளி அம்பாள். மாயைங்கிற திரை வச்சு மூடி மானிட மக்களுக்கு பண்டார சட்டம் கிடைக்கா வண்ணம் செஞ்சது யாரு? நவகாளிகள் அம்பாள். அதை மென்மேலும் வழிமுழஞ்சி அது பிரகாரம் அந்த நிலைக்கு சிறப்பு செஞ்சது யாரு? நவசக்தி அம்பாள். எப்படி அந்த நிலைக்கு சிறப்பு செஞ்சாங்க? மானிட மக்களுக்கு பண்டார சட்டம் கிடைக்கா வண்ணமே எப்படி சிறப்பு செஞ்சாங்கன்னு சொன்னால், மென்மேலும் காலச்சக்கரத்தை உண்டு பண்ணி, அதே நேரத்துல காலச்சக்கரத்தை உண்டு பண்ணி, அதே நேரத்துல நவகிரகத்தை உண்டு பண்ணது மூலியமா மென்மேலும் மானிடன் வந்து மாண்டவனாகவே, மாயையில் மாண்டவனாகவே பல காலங்கள் வீற்றிருப்பதற்கு வழி செஞ்சாங்க. ஏன்னா தெய்வீகம் வந்து மறைபொருளா வீற்றிருக்கணும் அப்படிங்கறதுனால. இது வந்து அப்படியே ஒரு முக்கோண வடிவம். என்ன ஒரு முக்கோண வடிவம்? ஆதிபத்திரகாளி அம்பாள் மாயைங்கிற நிலைய கனிம வளங்களுக்குள்ள அடைச்சி அந்த மாயைங்கிற நிலையை வந்து மானிடனுக்கு வந்து நடைமுறைப்படுத்தி அது மூலியமாக பண்டார சட்டம் கிடைக்கா வண்ணம் செய்து பாதுகாத்து பேணி பாதுகாத்து கைலாயத்தை மென்மேலும் வளம் பெற்றதாகவும் தெய்வீக வளம் பெற்றதாக கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய நிலை தான் நவகாளிகள் அம்சம். அது மென்மேலும் நடைமுறைப்படுறதுக்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில அவதார நோக்கத்தை அமைச்சிட்டு வந்தவங்க தான் நவசக்தி அம்பாள். நவசக்தியினுடைய அவதார நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னாலே, காலச்சக்கரத்தின் சுழற்சியில் பிறவி மேல் பிறவி எடுத்து பிறவாமை என்பதை தேடாமல் செய்தவளும் இவளே. காலச்சக்கரத்தினுடைய சுழற்சியில வந்து மென்மேல் பிறவி மேல பிறவி மானிட சட்டையில இருக்கக்கூடிய பிள்ளைகளை எடுக்க வைக்கக்கூடிய அம்சத்தை உண்டு பண்றது இவங்க தான். எப்ப பிறவி எடுப்போம்? பாவம் அதிகரிக்கும் போது. எப்ப பாவம் அதிகரிக்கும்? ஊழ்வன பயன் அதிகரிக்கும் போது பாவம் அதிகரிக்கும். பாவம் அதிகரிக்கும் போது பிறவி மேல் பிறவி எடுப்போம். அப்ப அந்த நிலையை உண்டு பண்ணி அதுக்கேத்தாப்புலான மானிட போக்கினுடைய சிந்தனையை வடிவமைத்து வீற்றிருக்கக்கூடிய அந்த மாய சிந்தனையிலிருந்து விடுபட்டு வர்றவன் தான் ஞானி ஆகிறான், யோகி ஆகிறான். அப்ப அந்த நிலையிலேயே அவனுக்கு பயணம் பண்ணி கூட்டிட்டு போகக்கூடிய நிலை தான் யாரு? நவசக்தி அம்பாளுடைய நிலை. அதான் என்ன சொல்றாங்க, காலச்சக்கரத்தின் சுழற்சியில் பிறவி மேல் பிறவி எடுத்து பிறவாமை என்பதை தேடாமல் செய்தவளும் இவளே அப்படிங்கிறாங்க. மானிட மக்களுக்கு நவகிரகம்ங்கிற ஒரு அமைப்பை உண்டு பண்ணியது இவங்க தான். அதே மாதிரி ரிஷிமான் பிள்ளைகளுக்கு என்ன ஒரு சிறப்பு பண்றாங்க, ஒளி வடிவத்தில் போய் அவங்களுடைய 7 சென்றடையருக்கு உணர்ந்த நிலைக்கு வழிவகை செய்யக்கூடிய அம்சத்துல ஒரு பொன்கையெழுத்து போட்டு வீற்றிருக்கிறவங்களும் இவங்க தான். இந்த மாதிரி எந்த விதமான மாய எச்சைகளுக்கு அடிபணிஞ்சிராம, இந்த மாதிரி எந்த விதமான மானிட சட்டைக்கு உட்பட்ட வகையில் இருக்கக்கூடிய காலச்சக்கரத்துக்கு அடிபணிஞ்சிராம வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில அவன் இருந்தான்னு சொன்னால் அவன் பியூரான மகான் பிள்ளை. காலச்சக்கரத்தை உண்டு பண்ணின்னு சொன்னால் இதுல என்ன காலச்சக்கரங்கிற குறிப்பிடுறாங்க. காலச்சக்கரத்தை உண்டு பண்ணி பிறவி மேல் பிறவி எடுத்து பிறவாமை என்கிற நிலையை கிடைக்காம செய்யக்கூடிய நிலை தான் அதுதான் அவங்களுடைய அல்டிமேட் போர்ட்போலியோ. அதான் அவங்களோட அல்டிமேட் வந்து கொள்கையா வச்சு அவங்களோட அவதார நோக்கத்தை வந்து அமைச்சிருக்கிறாங்க அம்பாள். ஏன் இப்படி அமைச்சுக்கிட்டாங்க? ஏன்னா மானிட அதற்கு பிரகாரம் தான் வந்து அற்ப மானிடனுடைய செயல்பாடு வெளியே இருக்குது. அவதாரத்துக்கு வர்றான், எதுக்கு அவதாரத்துக்கு வந்தா என்ன என்ன தெரியாம படிக்காம படிச்சு முடிக்கிறான். அதுக்கு பிற்பாடு படிச்சு முடிச்ச உடனே அவன் அதுக்கேற்றப்பல படிக்கணும், படிச்சு சிறப்பாக படிச்சு முடிக்கணும், தன்னுடைய தகுதி சான்றை வந்து நிறுவனங்கிறதுல பத்தி ஒரு ஏக்கத்திலையும் அந்த குழப்பத்திலையும் அந்த இதுலயே அவனுடைய அவதார நோக்கத்தை மென்மேலும் கொண்டு போறான். அதுக்கு பிற்பாடு தான் பிறந்த காரணத்தை தான் அறியறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடறான், கல்யாண சம்சார பந்தத்தில் உழந்து சந்ததியை வளர்த்துட்டு இன்னொரு ஒரு பிள்ளையும் அவதாரத்துக்கு கொண்டு வந்து மூப்பாகி முன் விழுந்து முடமாகி என்ன செஞ்சிடறான், அவதார நோக்கம் என்னங்கிறதே தெரியாம அற்ப மானிடனாக என்ன அறியாமையே சால சிறந்த வரம்னு சொல்லி இறந்து போயிடுறான். அப்ப அந்த காலச்சக்கரத்தினுடைய சுழற்சினாலதான், அந்த மானிட செயல்பாட்டினுடைய சுழற்சினாலதான் பாவம் வருது. ஏன்னா பிறவி பாவம் வருது, ஊழ்வினை பயன் வருது. ஏன்னா பிறவி எடுத்ததே மானிட சட்டை எடுத்துட்டான்னு சொன்னா மானிட சட்டைங்கிற நிலையவும் பாவிகளை போன்று நிறமாறி உருமாறி வீற்றிருக்கக்கூடிய அம்சம் தான் மானிட சட்டை. நான் இன்னைக்கு ஒரு செயல் செய்யறது ஒருத்தனுக்கு நல்லதா அமையலாம், ஒருத்தனுக்கு சிறப்பாக அமையலாம், முன்னொருத்தனுக்கு மற்றொருவனுக்கு அது வந்து தகுந்தாற்பால் இருக்காது, அவனுக்கு வேற மாதிரி ஆப்போசிட்டா இருக்கும். அப்ப அந்த இடத்துல ஒரு பாவம் வந்து சேரும். அதனாலதான் ஒரு யானை நடந்து வந்தா கூட என்ன செய்யுது, சின்ன சின்ன எறும்பு செத்து போகுங்கிற நிலை தான் அந்த நிலை. அப்ப அவன் 1400 பிறவி கிடந்த பிற்பாடுதான் அவன் பிறவாமைங்கிற ஒரு பிறவி கடலை தாண்டி பிறவாமைங்கிற அந்த ஒரு பொன் குகையே வந்து யார் அடைய முடியும், அற்ப மானிட சட்டையில இருக்கவன் வீட்டிலிருந்து அடைய முடியும். ரிஷிமான் பிள்ளையா வந்து இரு கைலாயங்களையும் அவனுடைய தொண்டை கூட்டி அவனுடைய தொண்டு என்ன ஏதுங்கிறத பார்த்து அதுக்கேற்றப்ப அவனோட ஆத்மலிங்கத்தை அமைச்சு ஆத்மலிங்கங்கிற லிங்க நிலையை வந்து அவன் ரிஷிமான் நிலைக்கு கம்ப்ளீட்டா ஆச்சாரத்துல கூடி போய் அவன் சிவலிங்கமா மாற்றி அப்புறம் தான் அவன் ஒளி வடிவத்துல போய் சென்றடைய முடியும். அவன் அந்த ஒளி வடிவத்துல சென்றடைறதுக்கு ஒரு கையெழுத்து போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு இத்தனை பேரிகார்டா, இத்தனை தங்கு தடையாக தளர்வாக இத்தனை விஷயங்கள் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. எத்தனை விஷயங்கள் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அன்றாடம் வாழ்வியல்ல அவனுக்கு இத்தனை பிரச்சனைகள். ஒரு இல்லற வாழ்வைக்குள்ள போயிட்டான்னு சொன்னாலே மானிடன் வந்து பல அதை சுற்றியேவும் போயிடுவான். அதனாலதான் திருவிளையாடல வந்து சிவாஜி சொல்வாரு, கண்மூடித்தனமாக வீட்டிருப்பவருக்கு நான் தென்படுவதில்லை. நாகேஷ் பத்தி ஏன்னா அவன் இல்லற வாழ்வுல இருப்பான், கண்மூடித்தனமா வீட்டிருப்பான். தான் பொண்டாட்டி தான் பிள்ளைக தனக்கு அப்படிங்கிற ஒரு நிலையிலே வீட்டிருப்பான். அப்ப அப்படி கண்மூடித்தனமா வீட்டிருந்தோம்னு சொன்னால் குருநாதர் நமக்கு எப்படியும் தென்பட மாட்டாங்க, முன்னாடி வந்து நின்னாலும் தென்பட மாட்டாங்க. அதான் முன்பு சொன்ன ஏழுல சொன்ன மாதிரியே ஒரு சொல் சொல்றோம், ஒரு செயல் சொல்றோம்னு சொன்னால் அது நம்மளுடைய சுயநல போக்குக்கு சேரமா, நம்மளுடைய சுயநல போக்குக்கு சொல்றோமா, அல்லது எல்லாத்தினுடைய நல்வாழ்வுக்காண்டி சேரமா? எல்லாத்தினுடைய நல்வாழ்வை கருதி செய்யறது துறவரம் மட்டும்தான். ஏன்னால் அவங்க மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையை தவ வாழ்க்கையாக அர்ப்பணித்த நிலை. அதனாலதான் துறவரத்துக்கு வந்து நம்ம பண்டார சட்டத்துல ஒரு சுப்பீரியர் பவர்.
அப்ப அந்த மானிட சட்டைக்கு உட்பட்ட வகையிலான காலச்சக்கரத்துல நம்ம சிக்கிடக்கூடாதுங்கிறதுனாலதான் சாமி நமக்கு காலச்சக்கரம் சொல்லி கொடுத்தாங்க. காலையில எந்திரிச்ச உடனே தியானத்தை கடைபிடிக்கணும். ரிஷிமான் பிள்ளைகளா வீட்டில் இருக்கிறவங்க பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கிறோம், தெரியாத பிள்ளைகளுக்கும் நான் இப்ப சொல்றேன். ரிஷிமான் பிள்ளைகளாக நம்ம இந்த சட்டத்துக்கு வந்த பிற்பாடு கடைபிடிக்க வேண்டியது ஒரு நாளைக்கு 5 முறை தியானம். காலையில எந்திரிச்ச உடனே அப்படியே படுக்கையில வீட்டிருந்த மாதிரி தியானம். அடுத்து பூஜை முடிச்ச உடனே தியானம், காலையில பூஜை முடிச்ச உடனே, அப்புறம் சாயந்தரம் பூஜை முடிச்ச உடனே தியானம், அப்புறம் ராத்திரி ஒரு 7 மணிக்கு ஒரு தியானம் பண்ணணும். அது கடைசியில தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தியானம் பண்ணிட்டு தான் தூங்கணும். அதனாலதான் அந்த காலச்சக்கரம் எப்பவுமே உண்டு. இன்றைய பொழுது காலச்சக்கரம் சிறப்பாக செயல்படுறதுக்கு நான் ஒரு ரிஷிமானையும் குருநாதருடைய பொற்பாதம் தொழுது கேட்டுக்கிறேன் அப்படின்னு காலையில தியானத்துல சொல்லணும். மாலை தியானத்துல இன்றைய நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளும் நிகழ்ச்சிகளும் பொழுதுபோக்காகவே நடைபெற்றன அப்படிங்கிறத ராத்திரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிலை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ராத்திரி என்ன காலச்சக்கரம் சொல்லணும், சாயந்தரம் மாலையில என்ன காலச்சக்கரம் சொல்லணும். அது சொல்லும் போது அந்த தெய்வீகத்துக்கு உட்பட்ட வகையிலேயே நம்மளுடைய காலச்சக்கரத்தை கொண்டு போயிடுவாங்களே தவிர சிறிதளவு கூட அன்றைய காலச்சக்கரத்துல வந்து நமக்கு மாநில சட்டையினுடைய செயல்பாடு இல்லாத வண்ணம் கொண்டு போகணும் அப்படின்னு சாமி கருதுனாலதான் இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு பொன் தேவ ரகசியத்தை பிள்ளைகளுக்கு தந்தருள் இருக்கிறாங்க. அப்ப அந்த காலச்சக்கரத்தை சொல்ல சொல்ல காலை முதல் மாலை வரை நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றன. காலை முதல் இரவு வரை நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளும் பொழுதுபோக்காக நடைபெற்றன சொல்லும்போது அந்த எண்ணமே வந்து ஒரு நேர்மறை எண்ணம் ஆயிடுது. எண்ணம் தான் சிந்தனையாகுது, சிந்தனை தான் செயல்பாடாகுது, செயல்பாடு தான் வினைக்கு வித்துடுது, வினை தான் வந்து பிறவாமையை தேடி கொடுக்குது. அப்ப பிறவாமை சட்டத்துல இருக்கிறோம், பிறவாமைங்கிற நிலையை அடையணும். அம்பாள் இது பண்ணிருக்கக்கூடிய கட்டமைச்சிருக்கக்கூடிய இந்த பிறவிக்கு மேல் பிறவி எடுத்து மானிட சட்ட காலச்சக்கரம் பிரகாரம் செயல்படாம வீற்றிருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த காலச்சக்கரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றோமோ, தாத்தா நாமத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு உட்கார்ந்து உச்சரிச்சு சொல்றோமோ அதுக்கேற்றப்பலதான் அந்த நிலையை மாற்றி அமைச்சு நம்ம ஒளி ஒளித்துல போய் ஐக்கியமாக முடியும். இது என்ன சொல்றாங்க? காலங்களை உருவாக்கி காலச்சக்கரத்தின் சுழற்சியில் சுக்கி பிறவிக்கு மேல் பிறவி எடுத்து பிறவாமை என்பதை தேடா வண்ணம் செய்பவளும் எவ்வளவுங்கிறாங்க. காலங்களை உருவாக்கின்னு சொன்னால் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய அந்த முக்காலத்தையும் நிர்வகிக்கக்கூடிய வகையிலும் சரி, அன்றைய பொழுது காலச்சக்கரத்தில் அன்றைய பொழுது காலை மாலை இரவுங்கிற நிலையை உண்டு பண்ணதேவும் நவசக்தி அம்பாள் தான். இந்த நம்ம இருக்கக்கூடிய பூலோகத்துல மட்டும்தான், பூமியில மட்டும்தான் காலை மாலை இரவுங்கிற இந்த மாதிரியான ஒரு நெறிமுறைக்கு உட்பட்ட வகையில உலகம் வந்து இயங்குது, செயல்படுது. மாற்றுலகத்துல அப்படி கிடையாது, வெண்பரப்புல அப்படி கிடையாது, வரபிரம்மத்துல அப்படி கிடையாது. அதே மாதிரி நம்மளுடைய அண்டசராட்சத்துல இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள்லையும் கூட அப்படி கிடையாது. ஜூபிட்டர்லையும் சரி, நெப்டியூன்லையும் சரி, சாட்டன்லையும் சரி, வியாழன் கோள்லையும் சரி, எதுலையுமே கிடையாது. அங்க இரவுங்கிற ஒரு பொழுதே கிடையாது. இந்த இரவுங்கிற பொழுது இல்லாம என்னைக்குமே அது வெளிச்சத்திலேயே தான் இருக்கும். ஏன் அது வெளிச்சத்திலேயே ஜாஸ்தி இருக்குன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் வந்து சந்திரன் ஜாஸ்தி. சூரிய கதிர்வீச்சு இருந்தாலும் கூட வியாழன் மாதிரியான கோள்களுக்கு வந்து 64 சந்திரன் உண்டு. அப்படி இருக்கும்போது அந்த கிரகம் வந்து எப்பவுமே ஒளி பெற்றதாவே தான் இருக்கும். இங்க ஒரே ஒரு சந்திரன் மட்டும்தான் பூமிக்கு.
அதுவும் ஆதிசிவனார் வந்து அவருடைய ஜடமுடியில சூடி வீட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த சந்திரன்கிற நிலைதான் தெய்வீகம். அப்ப மானிடனுக்கு இங்க தெய்வீகத்தை கொண்டு வந்து தெய்வீகத்தை சொல்லிக் கொடுக்கணும், அவனை அவதாரத்துக்கு கூட்டு வரணும், அவனை நெறிமுறைப்பட்ட நிலையில கொண்டு வரணும்னு முடிவு செஞ்சனாலதான் இந்த இருநிலை உண்டானது. பகல் இரவு, பாவம் புண்ணியம், நல்லதுக்கு நன்மை தீமை, நல்லது கெட்டதுங்கிற ஒரு இருநிலையே மானிட சட்டைக்கு புரிய வைக்கணும்னு அம்பாளும் குருநாதரும் நினைச்சதுனாலதான் இந்த நிலை ஏற்பட்டுச்சு. இல்லைன்னா இந்த நிலையே கிடையாது. ஆனால் அந்த நிலை ஏற்பட்டனால ரிஷிமான்களுக்கு என்ன ஒரு உகந்த காலம் ஆச்சுன்னு சொன்னால், இரவு பொழுதுதான் ரிஷிமான்களுக்கு உகந்த காலம், மாயையற்ற காலமானது. அவங்களுடைய தவ வலிமை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப சுலபமா அமைஞ்சுக்கிச்சு இந்த இரவு பொழுது மானிட மக்கள் அவதாரத்துக்கு கொண்டு வந்தனால. அது அப்படியே அப்புறம் முன்மொழிஞ்சு அது பிரகாரம் இன்றைய வரைக்கும் செயல்படுறதுக்கு உண்டான வழிவகைக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்ப செவ்வாய் கிரகத்துக்கு மானிடன் அனுப்ப போறேன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய நடப்பு விஞ்ஞானம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி அனுப்பிச்சோம்னா அந்த கிரகத்திலே இந்த மாற்றம் நிகழ்த்துறோம். ஏன்னா மானிட சட்டையினோட அம்சமே பாவ அம்சம். அப்ப அவன் போய் அங்க கால் போயிடுச்சான்னு சொன்னால் அப்ப அங்க இருநிலை உண்டாயிடும். அதுக்கேற்றப்பல எல்லா நிலையும் மாற்றி அமைச்சிடும். மானிடன் போய் அங்க வீட்டு இருந்துட்டான்னா அது வீட்டில் இருக்கிற வண்ணம் இல்லாத வண்ணம் செய்யணும்னு சொல்லி அத்தனை கோடி ரிஷிமான இன்ன வரைக்கும் முறையிட்டு தவ வலிமையை கூட்டி மகான்ட்ட வந்து கையெழுத்து போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா போதுமையா, அவன் ஒரு உலகத்துல இருந்து இந்த உலகத்தையே பொல்லாத உலகமாக்கி விட்டான், இந்த உலகத்தையே போட்டி பொறாமைக்கு உண்டான உலகமாக்கி விட்டான், பேராசை வஞ்சகத்துக்கு உண்டான உலகமாக்கி விட்டான். அவன் இன்னொரு உலகத்தையும் தேர்ந்தெடுத்து இன்னொரு ஒரு கிரகத்திலையும் போய் வீற்றிருந்து அப்ப ரெண்டு இருநிலை சார்பா அப்புறம் உட்காந்து நாங்க கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால அதுக்கு உண்டான வழிவகையை செஞ்சு கொடுக்காங்கன்னு சொன்னனாலதான் இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் கூட தெய்வீகத்துல அதுக்கு முன்னாடி தோத்து போயிருது. மகான் தவவழிக்கு முன்னாடி அவங்க பார்த்து ஒரு கையெழுத்து போட்டாங்கன்னா அங்க போய் நின்று செயல்படுறதுக்கு உண்டான வழியை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் அது செயல்படாத வண்ணம் இன்ன வரைக்கும் தாத்தாவும் பொட்டல்ஞானி ரிஷிமானும் பார்த்து பேணி பாதுகாத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அத்தனை கோடி ரிஷிமான்களும்.
என்ன சொல்றாங்க, நவகிரகத்தை உருவாக்கி அக்கிரகத்தின் வாயிலாக அவதாரம் பெறச் செய்து தொடர்ந்து அவதாரம் பெற்று பின்னொரு காலத்தில் தானே முன் வந்து மானிட மக்களை வந்து ரிஷிமான் பிள்ளைய மாத்தணும், மானிட மக்களை வந்து ரிஷிமான் பிள்ளைய மாத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இத்தனை பிறவி மேல பிறவி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து வழிவகைக்கு வழிவித்துடுறாங்க. எந்த ஒரு சூழ்நிலைக்கு அந்த மானிட சட்டை காலச்சக்கரத்துக்கு அவ அடிபணிஞ்சு அதுக்கேத்தாப்புல பிறவிக்கு மேல பிறவி எடுத்து ஒவ்வொரு பிறவிலையும் ஒவ்வொரு பாடம் படிச்சு இது அப்படியே சும்மா தலையை சுத்தி மூக்க தொடுற கணக்கு. என்ன தலையை சுத்தி மூக்க தொடுற கணக்கு? உட்கார்ந்து தியானம் பண்ணி மகானுடைய பொன்னருளை பிறகு முன்னாடி தன்னிலை உணர்ந்து தன் என்னங்கிறத மெஞ்ஞானம் அடைஞ்சு அந்த அந்த நிலையில குருநாதர் அறிய வேண்டிய நிலையில இவன் தலையை சுத்தி மூக்க தொட்ட கணக்குல இவன் பிறவிக்கு மேல பிறவி எடுத்து எப்படி போயிடுறான்? அந்த நிலையில ஒவ்வொரு பிறவியில ஒவ்வொரு பாடத்தை கத்துக்கிடுவோம் அப்படிங்கிற நிலையில அப்படி போய் ரிஷிமான் பிள்ளைய ஆக்கலாம் அப்படிங்கிற வழிவைக்கு வந்து
வழி வைத்துட்டாலுமே கூட அது செய்ய முடியல அம்பாலால. ஏன்னா அவன் ரொம்ப ஜாலி ஆயிட்டான். மானிட மக்கள் வந்து அந்த பிறவி முடிஞ்சதா இந்த இதுல இந்த தப்பு செஞ்சோமா, அந்த அடுத்த பிறவியில் அந்த இதை செய்வான் அப்படின்ட்டு இதுலயே பிறவி மேல பிறவி எடுத்து சுழற்சியிலேயே போயிட்டு இருக்கிறான். அப்ப அதெல்லாம் கலைஞ்செறிகிற வண்ணம் தான் அப்புறம் என்ன செஞ்சாங்க, நவகாளிகள் அம்சத்தை போட்டு அதுக்கு பிற்பாடு இவனுக்கு இந்த அமைப்பு அருகதையும் முன் அவதாரத்துல இருந்ததுன்னு அது பிரகாரம் கைலாயத்தை பிடிக்க வச்சுதான். ஏன்னா உங்க கம்ப்ளீட்டா இந்த பிறவியில் இந்த பாடத்தை கத்துக்கிடுவோம், அந்த பிறவியில் அந்த பாடத்தை கத்துக்கிடுவோம்னு சொல்லி பிறவி மேல பிறவி எடுக்கானே தவிர பாடம் கத்த பாடம் இல்ல, கற்றுக்கிட்ட பாடத்தை நினைவில் வைத்த பாடம் இல்லை. அப்ப பிறகு எப்படி அவன் பிறவாமைங்கிற நிலை அடைய முடியும்? அந்த பிறவாமைங்கிற நிலை அடையணுங்கிறக்காண்டி தான் பிரபஞ்சத்துல இரு இரு கைலாயங்களை வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. ஒண்ணு பூ கைலாயம், பொற்கைலாயம். அதை கெட்டியா பிடிச்சி இரு கைலாயத்துல அவனுடைய தொண்டை கூட்டி வீட்டிருந்தா, தொண்டு புள்ளையா வந்து பாதமே கதின்னு வீட்டிருந்தான்னு சொன்னோம்னா இதுல இருந்து அப்படியே விடுபட்டு போகலாம். இல்லையா அந்த சாக்கடைக்குள்ளே சுரண்டு கடன்னு விட்டுருவாங்க.
அதே நேரத்தில் தாய் வயிற்றுல பிறப்பெடுக்கிற மாதிரியான ஒரு அம்சத்தை உண்டு பண்ணதும் நவசக்தி அம்பாள் தான். தாய் வயிற்றுல பிறந்தா தானே உங்களுக்கு பாபசாபா வந்துடுது, உள்வன பயன் வந்துடுது, எல்லாமே வந்துடுது. உங்களுக்கு ஆங்கார கோபதாபங்கள் எல்லாமே அதுக்குள்ள அந்த மாய எச்சைகளுக்கு நம்ம அடிபணிஞ்சிடுறோம். அப்படியே டேரெக்டாக பொற்கையிலாயம் திறந்து நடந்து வந்தோம்னா நீட்டாக ஒளி வடித்தில் சீக்கிரம் போய் அடைஞ்சிடலாம் மாதிரி சீமான் நிலை மாதிரி. அதுக்கு வரா வண்ணம் தாய் வயிற்றுல புறப்பட்டுக்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு வழிவகை வித்துட்டது நவசக்தி அம்பாள் தான்.